இதுக்கப்புறம் அந்த மாதிரி காரியம்லாம் பண்ண மாட்டேன். நான் ரொம்ப மன்னிச்சிடுங்க. பொதுமக்களும் சரி, காவல்துறையும் என்னை மன்னிச்சிடுங்க. இதுக்கப்புறம் அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டேன்.
ஸ்கூல் வேன் தானப்பா, என்னப்பா?
வேனை நுப்பாட்டி குழந்தைங்களாம் பயப்படுற மாதிரி செஞ்சு விட்டாங்க. இதுக்கப்புறம் அந்த மாதிரி காரியம்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம்.
ஏ, நீ போலாம் வேணாம். நில்லு நில்லு நில்லு, சத்திர நில்லு நில்லு.
ஸ்கூல் வேன் தானப்பா, என்னப்பா? வீடியோ எடுங்கடா, வீடியோ எடுங்க. எடுங்க எடுங்க எடுங்க.
வா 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 வா, நீ எடுத்துக்கலாம் வா.
போங்க அண்ணா, வண்டி நீங்க எடுங்க, எடுங்க.
இல்லை இல்லை, எடுக்கட்டும் இருக்கட்டும்.
பொதுமக்களுக்கும் ரொம்ப மன்னிப்பு நான் கேட்டுக்கிறேன். நேற்று அந்த மாதிரி காரியம் நாங்கள் செஞ்சு விட்டோம். வேனை நுப்பாட்டி குழந்தைங்களாம் பயப்படுற மாதிரி செஞ்சு விட்டோம். இதுக்கப்புறம் அந்த மாதிரி காரியம் நாங்கள் செய்ய மாட்டோம். எனக்கே அது ஒரு அச்சமாக இருக்குது. இதுக்கப்புறம் அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டேன். காவல்துறைக்கும் பொதுமக்களுக்கும் ரொம்ப மன்னிப்பு கேட்டுக்கிறேன். எங்கள் வீட்லேயும் ஒரு அக்கா பொண்ணுங்களாம் 2 பொண்ணுங்க இருக்குது. அதை நான் அப்போ தான் உணர்ந்தேன் அதெல்லாம். இதுக்கப்புறம் அந்த மாதிரி காரியம்லாம் பண்ண மாட்டேன். நான் ரொம்ப மன்னிச்சிடுங்க. பொதுமக்களும் சரி, காவல்துறையும் என்னை மன்னிச்சிடுங்க. இதுக்கப்புறம் அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டேன்.